திருச்சிற்றம்பலம். சினம் என்னும் பாம்பு இறந்தால் தாண்டவக்கோனே, யாவும் சித்தி என்று நினையேடா தாண்டவக்கோனே. உயர்ந்து வளர்ந்த புற்றுதான் நம் உடல். இந்த புற்றில் ஒரு பாம்பு குடியிருக்கிறது. அதன் பெயர் கோபம். அது எந்த நேரத்திலும் சீறி எழுந்து அடுத்தவரை கொத்தும். அது உயிரோடு இருக்கும் வரை நல்லதை நம்மிடம் நெருங்க விடாது. நம்மிடம் இருக்கும் புண்ணியத்தை அது அழித்துவிடும். கோபம் என்னும் பாம்பை அழித்தால் அனைத்தும் வெற்றியாகும் என்று நினைவில் கொள்ளும் தாண்டவ கோனாரே என்கிறார் இடைக்காடர். இடைக்காடர் யார்? இடைக்காடர் ஆடு மேய்க்கும் இடையர் குலத்தில் பிறந்தவர். நவக்கிரகங்களையும் ஆட்டி வைத்தவர். இவர் திரு திருமாலின் அவதாரம் என்று சிலர் நம்புகின்றனர். இவர் தொண்டை மண்டலத்தில் இடையன்திட்டு என்ற ஊரில் பிறந்ததாகவும், மதுரைக்கு கிழக்கே உள்ள இடைக்காடு என்ற ஊரில் பிறந்ததாகவும் சில ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். பல இடங்களைச் சுற்றி பாண்டிய நாட்டை வந்தடைந்து ஆடுகளை வாங்கி ஆடு மேய்க்கும் தொழிலை செய்து வந்தார். தினமும் காலையில் ஆடுகளை மேய்க்க அருகில் உள்ள ம இருந்த மலைச்சரிவில் மேயவிட்டு தன் மனத்தை ஒருமுகப்படுத்தி யோக நிலையில் கம்பை ஊன்றி நின்று விடுவார். மெய்மறந்த நிலையில் நிற்கும் இவரை வானவெளி சென்ற நவநாத சித்தர் ஒருவர் கண்டார். இடைக்காடர் அருகில் வந்து, மகனே, நீ எதை பற்றி சிந்திக்கிறாய் என்றார். அவருடைய ஒலி கேட்டு இடைக்காடர் சுயநினைவுக்கு வந்தார். சித்தரை கண்டு வணங்கி தான் மேய்த்து வந்த ஆட்டுப்பாலினை கறந்து கொடுத்து உபசரித்தார். மனம் மகிழ்ந்த சித்தர் இடைக்காடருக்கு வைத்தியம், யோகம், ஞானம் ஆகியவற்றை உபதேசித்துச் சென்றார். இடைக்காடர் அன்று முதல் தெய்வத்தன்மை பெற்ற சிறந்த சித்தரானார். தம்முடைய சோதிட திறமையால் பனிரெண்டு வருடம் கழித்து வரப்போகும் கடும் பஞ்சத்தைக் கண்டு தன் ஆடுகளை எருக்க இலையை உண்ணப் பழக்கினார். பன்னிரண்டு ஆண்டுகள் ஆனாலும் கெடாத குறுவரகு தானியத்தை களிமண்ணோடு சேர்த்து குடில் அமைத்தார். எதிர்பார்த்தபடி பஞ்சம் வந்தது. பெரும்பான்மையான உயிர்கள் மாண்டு போயின. புல் பூண்டுகள் காய்ந்து போயின. எருக்கிலை முதலியன அழியாதிருந்தது. அதனை இடைக்காடர் ஆடுகளும் தின்று உயிர் வாழ்ந்தன. ஆடுகள் எருக்கிலை தின்பதால் ஏற்படும் அரிப்பினை போக்கிக் கொள்ள குடிலின் சுவரின் மீது உடலை தேய்த்தன. சுவரிலிருந்து உதிரும் வரகினை எடுத்து ஆட்டுப்பாலில் கஞ்சி காய்ச்சி உயிர் வாழ்ந்தார். கடும் பஞ்சத்திலும் இடைக்காடரும் அவரது ஆடுகள் மட்டுமே உயிர் வாழ்வதைக் கண்ட நவக்கிரகங்களும் வியந்து இடைக்காடர் குடிலுக்கு வந்தனர்.
இடைக்காடருக்கு மிக்க மகிழ்ச்சி. விண்ணுலக வாசிகளாகிய நீங்கள் என் குடிலுக்கு வந்ததில் மிக்க மகிழ்ச்சி. முதலில் பாலினை பருகுங்கள் என்று கூறி பாலினை கறந்து கொடுத்தார். பின் வரகினை கஞ்சி காய்ச்சி தான் வைத்திருந்த கஞ்சா இலையையும் கலந்து அவர்களுக்கு உண்ண கொடுத்தார். அதனை உண்ட மயக்கத்தில் அனைவரும் உறங்கிவிட்டனர். இதனை கண்ட இடைக்காடர் நவக்கிரகங்களை மழை பொழிவதற்கு ஏற்றவாறு மாற்றி படுக்க வைத்தார். அக்கணமே வான் இருண்டது, இடி இடித்தது, நல்ல மழை பொழிந்தது, பூமி எங்கும் குளிர்ந்தது. ஆறு ஏரிகள் நிரம்பின. மழையின் குளிர்ச்சியை உணர்ந்த நவக்கிரகங்களும் இடைக்காடரின் செயலை உணர்ந்து உலக நலன் கருதி செயல்பட்ட இடைக்காடரின் அறிவுத்திறனை பாராட்டி வரங்களை அருளி விடைபெற்றார். ஒரு சமயம் கபிலருடன் மன்னர் குலசேகர பாண்டியன் அரண்மனைக்கு சென்றார் இடைக்காடர். இவருடைய எளிய தோற்றம் கண்டு இவரை மதியாத காரணத்தால் வருத்தத்துடன் அரண்மனையை விட்டு வெளியேறினார். அவரைத் தொடர்ந்து கபிலருடன் மற்ற புலவர்களும் வெளியேறினர். பாண்டியன் தன் தவறை உணர்ந்து இடைக்காடரிடம் மன்னிப்பு கூறினான். அதன்பின் அவரை அழைத்து வர அனைவரும் உடன் வந்தனர். இடைக்காடரிடம் சித்தர்கள் சிலர் விஷ்ணு விஷ்ணுவின் பத்து அவதாரங்களில் வணங்கத்தக்கது எது என்று கேட்டனர். அதற்கு அவர் ஏழை இடையன் இளிச்சவாயன் என கூறிவிட்டு சென்றார். ஏழை என்றால் சக்கரவர்த்தியின் திருமகனாக பிறந்து ஏழை போன்று வாழ்ந்த ராம அவதாரத்தையும், இடையன் என்றால் கிருஷ்ண அவதாரத்தையும், இளிச்சவாயன் என்றால் நரசிம்ம அவதாரத்தையும் குறிப்பிட்டதாக எண்ணி சித்தர்கள் அவருடைய ஆற்றலை வியந்து போற்றினர். கடுகை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுக தரித்த குரல் என்று சாற்றுக்கவி பாடியவர் இவர். இவரது பாடல்கள் அகந்தை, சினம் போன்றவற்றை அகற்றுங்கள், ஆன்றோரை மதியுங்கள், பற்றற்று நின்று பரம்பொருளை கண்டு அன்போடு நெஞ்சில் பற்றி கொள்ளுங்கள், உங்களை பற்றியுள்ள சஞ்சலங்கள் நீங்கிவிடும் என்றும் நம் கவலைகளுக்கு மருந்தாக பாடல்களை தருகின்றார். ஆறாதார தெய்வங்களை நாடு, அவர்க்கும் மேலான ஆதியைத் தேடு, கூரான வட்ட ஆனந்தத்தில் கூடு, கோஷம் ஐந்தும் கண்டு குன்றேறி ஆடு என்று ஏழு சக்கரங்களை பற்றியும் நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரத்தை பாடி குன்றேறி ஆடு என்கிறார். இவர் போக முனிவரிடம் உபதேசம் பெற்றவர் என்றும், போகர் சமாதி கொள்ளப் போகும் முன் புலிப்பாணி சித்தரை பழனியிலும் இடைக்காடரை திருவண்ணாமலையிலும் இருந்து இறைபணி செய்யுமாறு கட்டளையிட்டார் என்று தெரிகிறது. இரு இவர் திருவண்ணாமலையில் சமாதி அடைந்தார் என்றும் அங்கேயே இன்னும் உயிர் வாழ்கிறார் என்றும் கூறப்படுகிறது. அவரின் பாடல்கள் ஒவ்வொன்றும் சாகாவரம் பெற்றவை. அவற்றை படித்து பயன்பெறுவோம். அனைவரும் சிவனருள் பெறுவோம். வாழ்வில் ஒளிர்வோம். திருச்சிற்றம்பலம்.